Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வைபவ் சுனில் நடிக்கும் பெருசு மார்ச் 14 முதல் திரையரங்குகளில்.
சென்னை கோட்டூர்புரம் அருகே உள்ள சித்ரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண். 25 வயதான இவர் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. சரித்திர பதிவேடு குற்றவாளியாக அறியப்பட்ட இவர் தான் செய்த குற்றங்களுக்காக அடிக்கடி சிறை சென்று வந்தார். இதனால் அருணுக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறார்கள் என சொல்லப்பட்டது. இதனிடையே கடந்த 16ஆம் தேதி இரவு அருண் மற்றும் அவரது நண்பர் சுரேஷ் என்கின்ற படப்பை சுரேஷ் ஆகியோர் மது போதையில் நாகவள்ளி அம்மன் கோவில் முன்பு படுத்து தூங்கியுள்ளனர். அன்றிரவு 10 மணியளவில் அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 8 பேர் கொண்ட கும்பல் அங்கு படுத்திருந்த அருண் மற்றும் படப்பை சுரேஷ் ஆகியோரை கத்தி மற்றும் அரிவாளை கொண்டு சரமாரியாக வெட்டியுள்ளனர். அவர்கள் மதுபோதையில் இருந்ததால் அங்கிருந்து தப்பிக்க முடியாமல் அரிவாள் வெட்டுக்கு அலறி துடித்தனர். இந்த கொடூர தாக்குதலில் படப்பை சுரேஷ் மற்றும் அருண் ஆகியோர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இது பழிக்கு பலியாக நடந்த கொலை சம்பவம் என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு அருணின் காதலி சாயின்ஷா என்பவரை ரவுடி சுக்கு காப்பி சுரேஷ் படுகொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பழிக்கு பழி வாங்க சுக்கு காப்பி சுரேஷை கொலை செய்ய அருண் திட்டமிட்டு வந்துள்ளார். இதனை அறிந்த சுக்கு காப்பி சுரேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் அருண் மற்றும் படப்பை சுரேஷை கொலை செய்துள்ளனர். அதே நேரத்தில் அருண் மற்றும் அவரது அண்ணன் அர்ஜுன் ஆகியோரை கொலை செய்ய அந்த கும்பல் அர்ஜுன் அங்கு இல்லாத நிலையில் படப்பை சுரேஷை வெட்டி கொலை செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 2 பேரை கொடூரமாக வெட்டி கொன்ற சுக்கு காப்பி சுரேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகளை கோட்டூர்புரம் போலீசார் 3 தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றியவர்கள் கார் மூலம் சேலம் மாவட்டத்திற்கு தப்பி சென்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. செல்போன் சிக்னல்கள் மூலம் அவர்கள் சேலத்தில் பதுங்கியிருப்பதை அறிந்து உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். அதில் கோட்டூர்புரத்தில் இரட்டை கொலையை அரங்கேற்றிய சுக்கு காப்பி சுரேஷ் உட்பட 8 பேர் கொண்ட கும்பல், கொலைக்கு உதவிய 5 பேர் என மொத்தம் 13 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களை தாம்பரத்தில் உள்ள ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு முன்னர் போலீசாருக்கு பயந்து தப்பியோடிய 6 பேர் கால் தவறி கீழே விழுந்துள்ளனர். அவர்களுக்கு கால் முறிவு ஏற்பட்டதை அடுத்து மருத்துவமனையில் சேர்த்து மாவு கட்டு போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.